ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சும்மா தடபுடலா வான்கோழி biryani தான் செஞ்சிருந்தேன். காலையில ஒரு வளைகாப்பு ஃபங்க்ஷனு. அடுத்து இந்த எஸ்ஐஆர் ஃபுல் பண்றதுக்காக போயிருந்தேன். போயிட்டு வரவே மணி 2 ஆயிடுச்சு. நான் வரக்காட்டியும் தங்கச்சி biryani க்கு தேவையான வெங்காயம் தக்காளிலாம் அரிஞ்சு வச்சுட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் அரைச்சி வச்சிருந்தாங்க.
அதுக்கப்புறம்
அப்புறம் நான் வந்து biryani செய்ய ஆரம்பிச்சிட்டேன். ஃபர்ஸ்ட் வான்கோழியை வேக வைக்கிறதுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் மஞ்சள் தூள் சேர்த்து ஒரு 3 விசில் விட்டு வேக வச்சுக்கிட்டேன். அடுத்து biryani க்கு தாளிப்புக்கு biryani பைசஸ்லாம் சேர்த்துக்கிட்டேன். ஆனா இந்த வான்கோழி செய்யும் போது மட்டும் கொஞ்சம் மிளகு சேர்த்துக்கணும், டேஸ்ட்டும் நல்லா தான் இருக்கும். ஆனா முக்கியமா வான்கோழியை நல்லெண்ணெயில தான் செய்யணும். ஆனா biryani க்கு நம்ம நல்லெண்ணெய் சேர்க்க முடியாது, நெய் சேர்த்துக்கலாம். எண்ணெயும் கொஞ்சம் கம்மியாக தான் சேர்க்கணும். ஏற்கனவே வான்கோழியை வேக வைக்கும் போதே அதுலயே நிறைய எண்ணெய் பிரிஞ்சு வரும். எப்பொழுதும் போலதான் biryani செய்யறது. biryani பைசஸ் எல்லாம் சேர்த்துக்கிட்டு இந்த biryani க்கு மிளகும் சேர்த்துக்கிட்டு வெங்காயம் பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா பொன்னிறமா வதங்கினதுக்கு அப்புறம் தக்காளி, தயிர், புதினா கொத்தமல்லி சேர்த்து வதக்கிட்டு கூட வந்து மிளகாய்த்தூள், கரம் மசாலா, மல்லித்தூள், அடுத்து வந்து biryani மசாலா, கொஞ்சமா மஞ்சத்தூளும் சேர்த்து வதக்கினதுக்கு அப்புறம் வான்கோழி உப்பு சேர்த்துட்டு அந்த மசாலாலேயே கொஞ்ச நேரம் வதக்கிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுட்டு biryani அரிசியை போட்டுட்டு அப்புறம் நெய்யெல்லாம் போட்டு தம் பண்ணி இறக்கிட்டேன்.
அடுத்து வேக வச்ச இந்த
12 லிட்டர் குக்கர்ல சமைக்கும் போது மட்டும் எனக்கு தோணும், இன்னும் ஒரு அரடி எக்ஸ்ட்ரா வளர்ந்துருந்தா நல்லா இருந்திருக்குமோ அப்படின்னு. எக்கி எக்கி சமைக்க காட்டியும் போதும் போதும்னு ஆயிடுச்சு.
biryani
ரெடி ஆயிட்டு முட்டை வேக வச்சுட்டு ரைத்தா ரெடி ஆயிட்டு சாப்பிட்றதுக்கு தான் லேட் ஆயிட்டு. சரி அதை கட்டியும் வந்து எல்லா பசங்கெல்லாம் சாப்பிடாம கிடைக்கேன்ட்டு கொஞ்சமா டீயும் போட்டு எல்லாரும் ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் டீயை குடிச்சிட்டோம்.
biryani.
எனக்கு தக்காளி sweet தான் தம்பி வேணும்னு கேட்டதுனால தம்பியோட ஒய்ஃபையே தக்காளி sweet ரெடி பண்ண சொல்லிட்டேன். தக்காளி sweet ரெடி பண்ணது வேற ஒரு ஆளு. அப்புறம் தம்பி வந்ததுக்கு அப்புறம் ஒரு 4:30 5 மணி இருக்கும். அப்பதான் எல்லாரும் சேர்ந்து உட்காந்து சாப்பிட்டு இருந்தோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.